இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா கும்மிடிப்பூண்டி பக்கத்துல ஒரு பழம்பெரும் கோயில் இது. 1000 ஆண்டுகளுக்கு மேல பிரசித்தி பெற்ற ஒரு பெருமாள் கோயில். ஐயா, என்ன இதனுடைய வரலாறு?
சென்னகேசவ பெருமாள் கோயில் புது கும்மிடிப்பூண்டியில் இருக்கு. இது வந்து 1300 வருஷத்து கோவிலுன்னு புராண காலத்துல சொல்றாங்க. நான் வந்து இது வந்து 13வது தலைமுறை 14வது தலைமுறையில் நான் உள்ள வந்திருக்கிறேன். இதோடைய மகிமை என்னன்னா, 2005ல வந்து சம்ரோக்ஷணம் பண்ணி 2008ல வந்து எங்களுக்கு கோயில் பராமரிக்க முடிய கையில வருமானம் கிடையாது. அதனால HRNC கொடுத்துட்டோம். கொடுத்த பிறகு எங்களுக்கு குடும்பத்துல ரொம்ப பிரச்சனைகள் வந்தது. இதனால ஃபேமிலிக்குள்ள ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகி எங்க அப்பாவுடைய அண்ணாக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் போய், என் ரெண்டாவது பையன் பேசாம முடியாம போய் ரொம்ப ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணி 2010ல நான் ஒரு ஜோசியரை போய் பார்த்தேன். அவர் வந்து கேட்டது வந்து, உங்க பூர்வீக சொத்து ஏதாவது தானம் பண்ணீங்களான்னு கேட்டாரு. எங்களுக்கு அப்போ டக்குன்னு ஞாபகம் வரல. ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்தாரு. அப்புறம் யோசிச்சு சொன்னோம், ஆமாங்க கொடுத்தோம், அந்த சொத்தை மீட்டாதான் பையன் பேசுவான்னு சொன்னாங்க. உடனே 2010ல நான் வேலூர் இணை ஆணையர் மூலியமா எங்களுக்கு இந்த கோவில் வேணும்னு சொல்லி போய் ரிக்வஸ்டில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம். ஃபைல் பண்ண அடுத்த செகண்டு எனக்கு சென்னை மயிலாப்பூர்லேருந்து எங்கள் ஒய்ஃப் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி பையன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி. நான் வந்து இருக்கிறது வேலூர்ல இருக்கிறேன், பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் ஒய்ஃப் வந்து மயிலாப்பூர், பெருமாள் இருக்கிறது கும்மிடிப்பூண்டி. சர்க்கிள் பாருங்க எந்தெந்த சர்க்கிள்ல வருதுன்ட்டு, டிஃபென்ஸ் ஆஃப் ஏரியாலேருந்து வந்துட்டு இருக்குது. உடனே நானும் எங்க அப்பாவும் என்ன பண்ணிட்டோம், எங்க அப்பாவும் நானும் என்ன பண்ணிட்டோம், உடனே அங்கேருந்து கிளம்பி வேலூர்லேருந்து ஆற்காடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பஸ்ஸு மாறி அந்த ஆதங்க சந்தோஷத்துல நாங்கள் 4-5 பஸ்ஸு மாறி சென்னை மயிலாப்பூருக்கு வந்துட்ட உடனே பார்த்தா பையன் ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பிச்சான். அது எப்படிதான் எனக்கு இது வந்ததுன்னு எனக்கு தெரியல. பெருமாளுடைய அனுகிரகம் தான் இது. இது வந்து ரொம்ப சக்தி உள்ள பெருமாள்.
ஐயா, எத்தனை ஆண்டுகள் இந்த கோயில் பழம்பெரும் கோயில்?
1300 வருஷம் ஆகுதுங்க ஐயா.
இந்த
பல்லவன்.
பல்லவன் அந்த காலத்துல கட்டினது, அந்த காலத்துல கட்டினது.
பில்டிங் எல்லாம் வந்து மேல காட்டுப்பா.
இதுல என்ன ஒரு அற்புதம் இருக்குன்னா, மீன் கொடி இருக்கு, பல்லவ கல்வெட்டு இருக்கு.
இருக்குமா இருக்குமா.
ஒரு கல்வெட்டுல வந்து பல்லவன் ராஜா வந்து மீன் வடிவத்துல 3 பாகமா வந்து செரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் பதிக்கப்பட்டிருக்கிறது அந்த காலத்திலே. அந்த இயற்கையாகவே சுயம்பா பள்ளி வந்து வரதராஜ பெருமாள் கோவில்ல பள்ளி இருக்கிற மாதிரி இங்கேயும் இருக்கு. தோஷங்கள்லாம் நீக்குது. இது முன்னோர்கள் வந்து பரிகார ஸ்தலம் என்றது அழைக்கப்பட்டிருக்கா. கல்வெட்டுல வந்து இது குறிப்பிட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்ரீரங்கம் போல் அதுக்கு அடுத்தது கல்வெட்டுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீரங்கம் போல் இந்த வந்து பெருமாள் கோவில் அம்பியம் ஸ்ரீ கல்வெட்டுல வந்து ரங்கநாத பெருமாள் வந்து சைன கோலத்திலே அமர்ந்துட்டு இருக்கிறார். அதனால இது ஒரு பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல வந்து காகபுஜண்டவர் வந்து நேரடியாக ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, ஆடி அமாவாசை அன்று ஒரு 5 பிரம்ம முகூர்த்தத்துல 5 மணிக்கு காகபுஜண்டர் வந்து என் பையனுக்கும் எனக்கும் நேரடி காட்சி கொடுத்தாரு. பெருமாளை வந்து சேவிச்சுட்டு இப்பவும் அந்த படம் எல்லாம் வீடியோ வந்து இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். ஃபுல்லாவே அந்த வீடியோ வந்து காகபுஜண்டர் பெருமாளை எப்படி சேவிக்கணும், எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 6 மணிக்கெல்லாம் மறைஞ்சிட்டாரு. இங்க இன்னொரு அற்புதம்னா இச்சாதேவி பாம்பும், அப்புறம் வந்து 1000 காலத்து ஆண்டு வந்து வெள்ளை நாக பாம்பும் இங்க இருக்கிறது. சென்னையில் வந்து அவங்க உழவர் பணி செய்வதற்காக சுத்தம் பண்ண சமயத்துல அந்த வயசான பாம்பு வந்து கண்ணுல தென்பட்டு மறைந்து விட்டதை எங்களுக்கு வந்து சொன்னாங்க. ஆனா நாங்க பார்க்க முடியாம போயிடுச்சு. எல்லாருக்கும் தரிசனம் வந்து இந்த கோவில்ல வந்து கிடைச்சிருக்கு. இந்த கோவில்ல வந்து
உங்களுக்கு ஏதாவது அந்த அம்பாள் காட்சி கொடுத்துருக்காங்க?
நிறைய தடவை வந்து பெருமாள் வந்து காட்சி கொடுத்திருக்காரு. வயசானவருக்கு ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு 4 மணிக்கு ஒருத்தர் தியானம் செய்திருக்க சமயத்துல உள்ள இருந்து வந்து சத்தம் கேட்டது, ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு 3 வாட்டி அந்த பெரியவர் காதுல வந்து சத்தம் கேட்டிருக்கு. அதனால வந்து இங்க வந்து பெருமாள் வந்து அடிக்கடிக்கு வந்து வந்து எல்லாருக்குமே சத்தம் உள்ள இருந்து வந்து அசுர வாக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரே சன்னதி கருவறையில வந்து ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். அப்புறம் அது இல்லாம தாயாருடைய கொலுசு சத்தம் வந்து வரா மாதிரியே இது இருக்கும். நம்ம என்ன இங்க நினைச்சு நின்றாலும் நம்ம பக்கத்திலே வந்து தோன்ற மாதிரி இறைவன் இருக்கிற மாதிரி ஒருத்தர் குறைய வந்து சொல்லிட்டு இருக்க சமயத்திலே பக்கத்துல வந்து இறைவன் வந்து கேட்பது ஐதீகமா இருக்கு. பல நாட்கள் வந்து நான் கண் குழந்தா பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இதுல ஒரு பெரிய பெரிய மிக அதிசயம் என்னன்னா, உள்ள இருக்க பெருமாளே வந்து ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து காட்சி கொடுத்தாரு. இதுதான் அவருடைய அற்புதங்கள் வந்து நினைச்சு இதுல வந்து ஒரு கிராம மக்களுக்கு எல்லாருக்குமே இங்கதாங்க திருமணம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுல வந்து என்ன ஒரு அதிசயம் நடந்ததுன்னா, ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமா இருக்கு. இது கிருஷ்ணதேவராஜார் வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு இந்த கோவிலை. அதெல்லாம் வந்து இந்த கிராம மக்கள் ஃபுல்லா அனைவருக்கும் ஒரு ஆட்டோ மேன் எடுத்தாலும் அவருக்கு இங்கதான் கல்யாணம் ஆயிடுச்சிருக்கு. 80 வயசு ஒரு தாயாருக்கும் இங்கதான் கல்யாணம் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெருமையா எடுத்து சொல்லுவாங்க. அப்புறம் கடன் தொல்லை எல்லாம் இங்க வந்து தீரும். வாய் பேச முடியாதவங்க இங்க, அப்புறம் கால் கை நடக்காதவங்களுக்கெல்லாம் இங்க வந்து நடக்கிறதுக்கு அருள் பறிச்சிருக்காரு. அவரை மனம் உருகி வேண்டி மடிப்பிச்சை கேட்டா நிச்சயமா அவர் பல அற்புதங்கள் செஞ்சு நடத்தி வைப்பாரு என்று எங்கள் கண் கூட தான் நிகழ்ச்சி. என் மகன் பேச 8 வயசு வரைக்கும் பேசாம இருந்த மகன் வந்து இவரை நினைச்சு நாங்க திருவடியே சரணாகதி அடைந்ததுனால என் மகன் வந்து பேசத்துக்கு அவர் அருள் புரிந்திருக்கிறாரு. இதனால நானும் மனசு மாறி அவருக்கு சங்கு சக்கரம் ஏந்திக்கிட்டு நான் சரணாகதி அடைஞ்சு வச்சுட்டேன். அதனால் நல்லாவே எந்த துன்பம் வந்தாலும் எல்லாருக்கும் வந்து நன்மை தான் சார். பொதுமக்களுக்கு யாரு என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் நல்லதா முடிஞ்ச. கல்யாணம் 45 வயசு ஆனாலும் இங்க வந்து கல்யாணத்துல வந்து அந்த ஜாதகம் வந்து கைத்தட்டாவே இந்த கோவிலே கல்யாணம் நடந்துடும். இந்த கோவிலே வந்து நீ அந்த தம்பதிகள் வந்து பிரியவே மாட்டாங்க. இப்பெல்லாம் இந்த காலத்துல வந்து டைவர்ஸா இருக்கு, கல்யாணம் முடிஞ்சிட்டோன்னா 3 மாசத்துல டைவர்ஸ் ஆகுது. ஆனா இந்த கோவில வந்து எக்காரத்தை கொண்டு பிரியவே மாட்டாங்க. வயசான காலத்துல கூட அவங்களுடைய ஒற்றுமை வந்து அந்த பெருமாள் வந்து அவ்வளோ மகிழ்த்து தருவாரு. அதோடைய ஐதீகமா இங்க இருக்கு. எல்லாம் அது சந்தான பாக்கியமும் எல்லாம் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவரை நிறைவேற்ற கொடுக்கறதுதான் சென்னை. சென்னைனா அழகு, அழகு கேசவ பெருமாளுக்கு தான் எல்லாமே வெற்றி நடை போட்டு வருகிறது.
என்ன ஜீவராசியெல்லாம் வந்து வலம் வர்றாங்க? பசுவா வர்றாங்களா, பைரவரா?
பசுவா இருக்கு, பைரவர் இருக்காங்க, பசுவும் வருவாங்க. அப்புறம் வந்து நிறைய நாகங்கள் தான், பல வகை நாகங்கள். கருணா நாகம். ஒரு நாங்க சுதர்ஷ்ண ஹோமம் பண்ண சமயத்திலே அவர் தலை மேல வந்து கருநாகம் வந்து படையெடுத்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வெள்ளை நாகம் சொல்ல முடியாத. இங்க இச்சாதேவி பாம்பு கூட எந்த நேரத்துல வேணாலும் உருவம் மாற்றக்கூடிய இருக்கு. நாங்க வந்து பார்த்திருக்கோம். இங்க கீரிப்பிலே இல்ல, 7 மணிக்கு பார்த்தா அந்த கீரிப்பிள்ளை வந்து அந்த உருவம் அப்படியே தெரியும். திடீர்னு வந்து யாருன்னா உருவம் கூட அப்படியே வந்துட்டு போகும். என்ன நினைச்சாலும் தாயார் வந்து அந்த கொலுசு சத்தம் பொதுமக்களே கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து
கோமாதாவும் உள்ள வருமா?
உள்ள வருவாங்க, கொம்மாதாவா உள்ள வருவாங்க, பைரவர்கள் வருவாங்க.
பைரவர்கள்
காகா பூஜாண்டாரு காகா வடிவத்துல வந்து பெருமாளை சேவிச்சிட்டாரு.
குரங்கு
எங்களுக்கெல்லாம் அப்ப அந்த நேரத்துல கை கால்லாம் ஆடல, கருங்காலாட்டம் அந்த உணர்ச்சியே இல்ல, கண்ணு மட்டும் தான் பாக்குது.
உணர்ச்சியே இல்லை,
அவர் போன பிறகுதான் எங்களுக்கே உணர்ச்சியே தெரிஞ்சது, அசை வந்தது.
அசைவு வந்தது.
இது இருக்கும்
உள்ளவே போவாங்க.
உள்ளே போயிட்டு
உள்ளவே போனாரு. எந்த கோவிலும் காக்கா வந்து பெருமாள் கிட்ட போகவே மாட்டாங்க.
நான் வீடியோ.
ஆனா நான் வந்து அங்க கேள்வி கேட்டதும் ஒரு வாரத்துக்கு முன்ன அந்த கோவில போய் காகபூஜண்டர் கோவில போய் கேட்டிருந்தோம். அவர் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா அவர் வந்து ரூபத்துல வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு நல்லபடியா கும்பாபிஷேகம் பண்ணி அமையும் சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கு நடுவுல வந்து செந்தில் சாருடைய வீடியோ வந்து ஒருத்தர் மகாகவி ராமானுஜரோ எங்களுடைய ஜியர் வந்து செங்கலாரம் ஜியர் ஆசீர்வாதத்தினால் நாங்க போய் கேட்டோம் கும்பாபிஷேகம். அவர் வந்து ஒரு மாருதி பாபாவும் வச்சுக்கிட்டு ஒரு கொடிமரம் வந்து நட்ட சொல்லி கும்பாபிஷேகம் நல்லபடியா முடியுமா, இது குறிப்பிட்டத்தக்கது, இந்த கோவில்ல எவ்வளோ தடை வந்திருந்தாலும் மாருதி பாபா வந்து எங்களுக்கு நிறைவேற்றி தருவாரு சொல்லி வாக்கு கொடுத்திருக்காரு. அதன் மூலம்தான் இப்ப திடீர்னு வந்து செந்தில் சாரும் அமைஞ்சிருக்குதோ கும்பாபிஷேகம் நடைபெறும். ஆனா அது பெருமாளுடைய அருள் தான், எல்லா புகழும் பெருமாளுக்கே தான் போய் சேரணும்.
இங்க அம்மா, இங்க என்ன மாதிரி வைப்ரேஷன் வந்து உணர முடியும்?
பெருமாளுடைய சக்தி இருக்கிறது.
ஏன்னா பழைய காலத்து கோயிலு உள்ள வரும்போதே ஒரு நடுக்கம் இருக்கும், பக்தி இருக்கும்.
உடம்பு
இங்க வந்து உடம்பு சிலக்கும் உங்க பக்கத்திலேயே வந்து கூடவே பெருமாளும் வரா மாதிரி இருக்க, யாரோ வந்து வரா மாதிரி இருக்குன்னா பெருமாள் தான் உங்க கூட வந்து அமருவாரு.
வரா மாதிரியே இருக்கும்.
உங்க குறைய வந்து என்னன்ட்டு அவரே கேட்டுச்சாரு.
பக்கத்துல இருந்து
அந்த சூரிய சந்திர இடத்துல வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணி குளிச்சுட்டு வந்து பிரார்த்தனை பண்ணி கேட்டா எந்த குறையா இருந்தாலும் அவர் செவி சாய்ப்பாரு. என்ன இருந்தாலும் அவர் உடனே நிறைவேற்றிடுவாரு. வேலை இல்லாதவங்களுக்கு கூட எவ்வளோ அந்த ஆஞ்சநேயர் வந்து அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு ஆஞ்சநேயர், தலை மேல வால் இருக்கு மணி இருக்கிறது வந்து இந்த ஆஞ்சநேயர் நிறைவேற்றி 3 வாரம் வெண்ண அபிஷேகம் செஞ்ச உடனே நிறைவேற்றிடும்.
இங்க பள்ளி பள்ளி உத்தரவு கொடுக்கறது உண்டா?
அப்படிப்பட்ட வச்சாரு உத்தரவு. நீங்க அப்படியே கேட்டுட்டே இருந்தா தாயார் சன்னதிலையும் கொடி மரத்துலயும் அப்படியே சவுண்டு டக்கு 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 போயிடும்.
இருக்கு இருக்கு. ஒரு 2 10 நிமிஷம் சவுண்ட் வரும். இப்பயே வரும், இப்பயே வரும்.
என்ன கேள்வி கேட்டாலும்
இங்க இருக்காரு மேல.
இருக்கு. இப்ப பேசி முடிச்சுட்டு பாருங்க.
பெருமாளுடைய சந்தனியில வந்து அப்படியே வந்து டக்கு டக்கு கௌலி வந்து சவுண்டு கொடுக்கும். அப்ப வந்து நம்ம உண்மைன்ட்டு நம்ம தெரிஞ்ச, ஆனா அந்த நிகழ்ச்சி வந்து உடனே நடந்துரும். அது மாதிரி அரும்பக்கம்
இந்த பெருமாள் பொறுத்தவரையில சோதனைகள் கொடுப்பாரா, வேதனைகள் கொடுப்பாரா, இல்ல சாதனைகளை கொடுப்பாரா?
அவர் வந்து சாதிக்கக்கூடியவர் தான். சோதனை கொஞ்சம் கொடுத்தாலும் உடனே நம்ம வந்து அந்த பக்திக்கு அனுகிரகம் போனோமா வேற விதமா மாறிடமா, உண்மையான பக்தி வச்சிருக்கோமான்ட்டு பாப்பாரு.
தாங்குறாரா இல்லையா?
உண்மையான பக்திக்கு அவர் நிச்சயமா அவர் வந்து மனம் உருகி வேணாவே நேர்ல எல்லாருக்கும் காட்சி தருவாரு. எங்களுக்கெல்லாம் காட்சி தருது நான் கேட்க மாட்டேன், பிரார்த்தனை பண்ண மாட்டேன். வர மக்களுக்கு காட்சி கொடுக்கணும், வர மக்களுக்கு வந்து வந்து அவர் வந்து எல்லாரும் சேவை செய்யணும், அதனால எல்லாரும் நல்லபடியா இருக்கணும் சொல்லிதான் நான் பிரார்த்தனை பண்ணுவேன்.
அதே போல வந்து பல வைப்ரேஷன் இங்க உணர முடியுது.
ஆமா,
ஐயா பொறுத்தவரையில திருப்பதிக்கு போன பவர் உண்டா?
திருப்பதியோட மேலான பவர் அதிகமா இங்க இருக்கு. என்ன நினைச்சாலும் அதை விட அங்க இங்க வந்து திருப்பதினா அத கொஞ்சம் சோதிச்சுட்டு அந்த பெருமாள் காட்டுவாரு. இங்க வந்து அப்படி இல்லை, பக்தர்கள் வந்து உண்மையான அன்பு வச்சிருக்காங்களா அது பிறகுதான் அவர் வந்து ஏத்துப்பாரு. எது இருந்தாலும் ஒண்ணுல ஒருத்தர் பூ வாங்கிட்டு வராரு, அவர் வாங்கிட்டு வந்த பூவே அவர் ஏத்துப்பாரு. என்ன வந்தாலும் அந்த தாழ்வு வந்து தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்க அவர்கிட்ட வேறுபாடே இல்லை. ராமானுஜர் வழியில வந்ததுனால அவர் திருக்கச்சி ஆச்சார் வந்து இங்க வந்துட்டு போனாரு. இங்க அந்த மாதிரி ஸ்தலம் மங்களஸ்தானம் பண்ண இடம்னால அவர் பெருமாள் வந்து ஆச்சாரியரே வந்துட்டு போறதுனால ஆச்சாரிய அனுகிரகம் வந்து இங்க ரொம்பவும் அதிகமாக இருப்பதனால் பெருமாள் வந்து செவி சாய்ஞ்சு கொண்டு இருக்கிறாரு. எந்த இதுவும் நிகழ்ச்சியும் நல்லபடியா நடந்து கொடுத்துருவாரு அந்த வெற்றிகரமா.
இல்லம்மா, இப்ப கோயில் உள்ள கருவறை உள்ள போகும்போது கை தட்டிட்டு போவீங்களா, இல்ல உள்ள யாரா இருப்பாங்களா?
இல்ல, நாங்க கை தட்டிட்டு தான் போவோம்.
கை தட்டிட்டு அந்த கதவுல வந்து சவுண்டு இது மாதிரி 3 வாட்டி தட்டுவோம். ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு தான் போவோம். இல்லைன்னா தாயார் உள்ள வந்து கொலுசு சத்தம் கேட்கும். எங்க வேணா கொலுசு சத்தம் கேட்கும், நடமாடுற மாதிரி. இப்ப கூட நாங்க வந்துட்டு இருக்க சமயத்துல எங்க ஹஸ்பண்ட் வந்து அங்க வெளியில நின்னாரு. ஆனா எனக்கு வந்து இங்க இருந்து இப்படி போற மாதிரி இருந்தது. அந்த வெள்ளை வேஷ்டி இருக்கா, அவ்வளவு கண் கூட நேர்ல வந்து காட்சி கொடுப்பாரு. இது சத்தியமான வாழ்க்கை. அது உண்மையிலே உணர முடியும், உண்மையிலே இது பண்ண முடியும். ஆனா வந்து கை தூக்கி விடுவார் பக்தர்கள் வந்து அவ்வளவு நிமிஷமே என்ன நினைக்கிறோமோ அது கரெக்டா வந்து நினைச்சிடும்.
இது எவ்வளவு தூரம் இருக்கும் கோயம்பேட்டுல இருந்து? ஐயா?
55 கிலோமீட்டர்.
55 கிலோமீட்டர்.
55 கிலோமீட்டர் கரெக்டா.
கோயம்பேட்டுல இருந்து 55 கிலோமீட்டர்.
ஆமா, மயிலாப்பூர்ல இருந்து 55 கிலோமீட்டர் கரெக்டா.
சரி, இப்ப இங்க இந்த இடத்துக்கு வரணும்னா என்ன ஸ்டாப்பிங்?
கேசவ பெருமாள் கோயிலுக்கு வரணும்னா கோயம்பேடுல இருந்து 555 ஏறினீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டாண்ட வந்து இறங்கிடணும். அங்கேருந்து ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டீங்கன்னா சென்னகேசவ பெருமாள் போனீங்கன்னா 30 ரூபா இல்லை 40 ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க கோயில் வாசலே எடுத்துட்டு வந்து விட்டுருவாங்க. திருப்பி அவர்கிட்ட பேசிட்டீங்கன்னா அவரே பிக்கப் பண்ணி திருப்பி பழைய இடத்துல விட்டுருவாரு. ட்ரெயின்லேருந்து வரவங்க தான் சென்ட்ரல்ல இருந்து கும்மிடிப்பூண்டி ட்ரெயினில் வந்தீங்கன்னா எவ்ரி 10 மினிட்ஸ்க்கு ஒரு ட்ரெயின் இருக்கு. கும்மிடிப்பூண்டியில் இறங்கி அங்கேருந்து பைபாஸ் பண்ணிட்டீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஆட்டோக்கார்கிட்ட கொடுத்தீங்கன்னா 3/4 கிலோமீட்டர் ஸ்டேஷன்லேருந்து நம்ம கோயிலுக்கு கரெக்டாக 750 மைல்ஸ் தான், அவ்வளோ தூரம் தான் இருக்கு.
இந்த பெருமாள் உங்களை அழ வைத்தது அதிகமா, சிரிக்க வைத்தது அதிகமா?
ஐயா இன்னி வரைக்கும் அழுக வச்சுன்னு தான் இருக்காரு. ஆனால் ஜெயிச்சிருவேன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்போ 75% கிணறு தாண்டிட்டேன். இன்னும் ஒரு 25% கிணறு தாண்டணும்.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் சிரிக்கதான் வச்சிருக்கேன்.
அதுவும் தாண்டிடும்
இல்லம்மா, சில காலகட்டங்கள் வரும்ல, என்னடா
சார்.
காலத்துல
இது நம்ம எடுத்தோன்ற ஒரு ஃபீல் வரும்ல.
சோதிச்சாலும் கடைசியில எங்களை ஜெயிக்க வச்சிடறாரு.
அவரை கிட்ட இருந்து
கடைசியில எங்களுக்கு ஆனந்தமா தான் இருக்குது. திருவிழா எப்படி பண்ணுவேன்ட்டு கையில ஃபண்ட்ஸ் இருக்காது, எப்படியோ திருவிழா பண்ணி முடிச்சிடுறேன். அது அவருடைய சக்தியால. கையில பணம் இருக்காது, எப்படி திருவிழா வைகுண்ட ஏகாதசி பண்ணிடுவேன் நல்லபடியா, எந்த தடங்கள் கிடங்கள் எதுவுமே இல்லாம நல்லபடியா.
இங்க நெய்வேத்தியம் வைக்கும் போது குறையிறது உண்டா?
அதான் முக்கியமா அது
குறையுதுங்க ஐயா, அது உண்டு. காலையில
பால் வச்சாவே குறைஞ்சிடும்.
விஸ்வரூப தரிசனம் பாட்டும்போது பால் வச்சோம்னா ஒரு டம்ளர் பால் ஃபுல்லா வைப்போம்.
இப்ப கூட இருக்கு.
அதுல வந்து 1/4 டம்ளர் குறைஞ்சிருக்கும்.
ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில்
அப்படியே பால் ஃப்ரிட்ஜில் பால் குறைஞ்சிருக்கும்.
அப்படியே
அதே மாதிரி சாதம் வச்சோம்னா 3, அதாவது செய்யறது ஒரு ப்ரிப்பரேஷன் தான். பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தாயாருக்கு நைவேத்தியம் பண்ணா வேற வேற டிஃப்ரெண்ட் ஆஃப் டேஸ்ட் இங்க இருக்கு. அது வந்து சேவாதிங்களே எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
இது ஃபுல்லா வச்சிருந்தீங்களா?
ஃபுல்லா வச்சிருந்தோம், எவ்வளவு குறைஞ்சிருக்கு பாருங்க.
வச்சிடும். அங்க சன்னதியில எப்பவுமே
எப்பவுமே தினமும் இருக்கு, தினமும் இருக்கு.
தினமும் இருக்கும்.
எந்த ஜீவராசி உள்ள போகும்?
அநேகமா பல்லி தான் இருப்பாங்க.
பல்லி.
பல்லி
பல்லி, பட்டாம்பூச்சி, வண்டு இதெல்லாம் வந்து சித்தர்கள் பௌர்ணமி அமாவாசை அன்னைக்குதான் உள்ள போய் சேவிச்சுக்கிறது.
ரூபத்துல வருவாங்க.
சித்தர்கள் வந்து ரூபம் வந்து இங்க நிறைய சித்தர்கள் வருவாங்க. ரூபம் வந்து வண்டு வண்டு வடிவத்துல பட்டாம்பூச்சி ஒரு நிகழ்ச்சி நின்று ஒரு வாசிக்கிறதோ எதுவோ இருந்தா பட்டாம்பூச்சி ரூபத்துல வந்து பெருமாளை சேவிச்சுட்டு வருவாங்க, பள்ளி ரூபத்துல. ஆனா எல்லாமே பெருமாள் வந்து அவங்க ஜீவராசி ரூபமா அவர் வந்து காட்சி கொடுப்பாரு. இது மக்கள் அனைவருமே பார்க்கலாம். நம்ம
இதெல்லாம் வந்து அந்த காலத்துல கட்டினதா?
அந்த காலத்துல கட்டினது
அந்த காலத்துல கட்டினது இன்னும்
இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு.
இன்னும் அப்படியே தான் இருக்கு.
ஸ்ட்ராங்கா அப்படியே தான் இருக்கு ஃபுல்லாவே.
எங்குமே அந்த ஒழுகுறது
எதுவும் லீக்கு கீக்கு ஒழுவது எதுவும் கிடையாது.
ஆஹா, எதுவுமே கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. இங்கதான்
பெருமாள் என்னைக்குமே நடந்ததே கிடையாது
மழையில நனைக்கல்ல,
நடந்ததுன்னா ஆஹா நனைஞ்சில்ல,
மழையில.
மழையில நனைஞ்சது கிடையாது.
மழையில நனைஞ்சதே கிடையாது. இந்த கொடிமரமே வரதா புயல பார்த்ததுன்னா அவருடைய சக்தி வந்து அப்படியே நிக்கிறது, ஃபுல்லாவே இதுவாயிட்டு இருக்கு.
இன்னி வரைக்கும் நனைஞ்சது கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க கொடிமரம், அவருடைய சக்தியில தான் நிக்குது. மேல ஃபுல்லா ஸ்லாப்
ஃபுல்லா கீழே போயிருக்கு, மேலேயும் போயிருக்கு. ஆனா அவரோட சக்தியினாலதான் அவன் நிக்கிது இப்போ பெருமாள் கோவில.
சக்தியில தான் நிக்குது. இப்போ நிஜாம் புயல்ல நின்னுச்சு, அப்புறம் வரதா புயல்ல நின்னுச்சு.
வரதா புயல நினைஞ்சிச்சு, எல்லா புயலுக்கும் ஃபுல்லாவே
கிட்டத்தட்ட ஒரு 150-200 வருஷம் மேல ஆயிடுச்சு வச்சு.
பெருமாள் கிட்ட தான் என்கின்ற அகங்காரம் இருக்கணுமா இருக்கக்கூடாது?
இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது ஐயா, அடியேன்னு தான் சொல்லுவோம்.
நாங்களாம் அடியேன் தான் சொல்லுவோம். அடியேன் வந்திருக்கோம், அடியேன் சேவிக்க போறோம், அடியேன் சரணாகதி அடைய போறோம்ன்ற ஆனா தான் என்ற அகங்காரம் அவர் கண்டிப்பா வரவே மாட்டாரு. அவர் என்னதான் இது பண்ணாலும் அந்த நான் என்ற அகந்தை 18 வருஷத்துக்கு ராமானுஜர் வந்து ஒரு குருவ காலத்துக்கு நான் நான் சொல்லிட்டு வந்தாரு. கடைசி காலத்துல வந்து அடியேன் வந்திருக்கேன், 18 வருஷத்துக்கு பிறகு அடியேன் வந்திருக்க சுவாமி சொல்லிதான் அந்த திருமந்திரமே சொல்லி கொடுத்தவரு. அதனால நாங்க வந்து அதையே ஃபாலோ பண்ணி அடியேன் சுவாமி நாங்க சரணாகதி அடைஞ்சிருக்கோம், அதனால்தான் மனமுருகி இருந்தா நேர்லயும் பக்கத்திலயும் வந்து நிப்பாருன்ட்டு ஒரு ஐதீகமும் இருக்கு. ஆனா இன்னைய வரைக்கும் கூப்பிட்ட குரலுக்கு செவி சாய்க்கிறது பெருமாள் கண் குளிரக்கு நம்ம வந்து காணலாம். எவ்வளவு மேரேஜ் ஆகாதவங்க கூட வந்து கேட்டோன்னா உடனே மேரேஜ் ஆகும்.
இங்க வாயா.